திகாரியை சேர்ந்த ஒரு சகோதரி, அவங்க பேரை குறிப்பிட்டுல அவங்க கேட்கிறாங்க, இஸ்லாத்தில் திருமணம் செய்யும் போது அழகாக இரண்டு சாட்சிகளை வைத்து முறைப்படி செய்வது போல் ஏன் விவாகரத்தில் மட்டும் சாட்சிகள் தேவையில்லை என்று பல இமாம்களின் மத்தியில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. கணவன் எந்த நேரத்திலும் எப்படியானாலும் பெண்களை விவாகரத்து செய்வதால் அங்கு பெண்களின் உரிமை மறுக்கப்படுகிறது. இஸ்லாம் பெண்களின் உரிமைகளையும் பெண்களுக்கு எந்த விதத்தில் கேடு விளைவிப்பது இல்லை. ஆனால் இந்த செயல் பெண்களுக்கு ஒரு ஆபத்தான நிலையாக மாறி வருகிறது. இதன் காரணமாக பல குடும்பங்கள் பிரிந்த வண்ணம் உள்ளது. விவாகரத்து செய்து விட்டேன் என்று கணவன் வெறும் வார்த்தையாக சொல்லிவிட்டாலே அங்கு விவாகரத்து என்று ஒன்று நடந்துவிடும் என்றால் ஏன் அவ்வளவு பாரதூரமான விடயத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் வற்புறுத்தி கூறவில்லை? மேலும் அது தொடர்பான ஹதீஸ்களின் நிலை குறித்து விளக்கம் தரவும் என்று சொல்லி அந்த சகோதரி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, விவாகரத்து செய்யும் போது சாட்சிகளை ஏற்படுத்துமாறு அல் குர்ஆனில் ஏன் குறிப்பிடப்படவில்லை? விவாகரத்தின் போது சாட்சிகள் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையா? அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் வழிகாட்டலையா? திருமணத்துக்கு தேவைன்னா விவாகரத்துக்கும் தேவைதானே என்ற கருத்துல தான் அவங்களோட கேள்வியை கேட்கிறாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா தெளிவாக என்ன சொல்கிறான்னு பாருங்க. அறுபத்தைந்தாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா பலக்ன அஜலஹுன்ன, அவர்கள் தன் தவணையை அடைந்து விட்டால் ஃபஅம்சிகூஹுன்ன பில் பிமஅரூஃபின், அவர்களை அழகான முறையில் தடுத்து வையுங்கள். அவ் ஃபாரிகூஹுன்ன பிமஅரூஃப், அல்லது அழகான முறையில் பிரிந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், விவாகரத்து செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு உண்டாகுது அப்படின்னா அவங்களோட தவணைக்காக வேண்டி ஒன்று அவங்கள அழகான முறையில பிரிஞ்சிருங்க, தவணை அடிப்படையில தவணையை முடியும் போது அவங்கள பிரிஞ்சிருங்க, அல்லது அவங்கள வந்து நீங்க தொடர்ச்சியாக உங்களோடு இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டும் நல்ல முறைப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த விவாகரத்து செய்கிற நேரம் இந்த பிரி பிரிதலோ சேருவதோ என்றது அந்த நடக்குதே, அதுல பிரிதல் என்ற அந்த விஷயம் நடக்குமா இருந்தா வ அஸ்ஹிது தவை அதலின் மின்கும், உங்கள இரண்டு நீதியானவர்கள் சாட்சி சொல்ல வேண்டும். வ அகீமு ஷஹாதத்த லில்லாஹ், தங்களுடைய சாட்சிகளை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிலைநிறுத்த வேண்டும். ஸாலிக்கும் யுஅலு பிஹி மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வை மறுமை நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு இது அறிவுரையாக கூறப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், விவாகரத்து செய்யும் போது இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறான். அப்ப ரெண்டு சாட்சிகள் அல்லாஹ் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்ன பிறகு வீட்டு கணவன் மனைவிக்கு மத்தியில ஏற்பட்ட சண்டையில எடுத்தடுப்புல நான் உன்னை விவாகரத்து செய்யறேன்னு கோபத்துல சொன்ன உடனே அது விவாகரத்தாக ஆகாது. விவாகரத்து செய்வதாக இருந்தா திருமணத்துல எப்படி ரெண்டு பேரை சாட்சி வச்சு ஒரு சபையை ஏற்படுத்தி அந்த சபையில ஒப்பந்தம் செஞ்சு திருமணம் முடித்துக் கொண்டீர்களோ அதே போன்ற அந்த ஒப்பந்தத்தை முடிக்கும் பொழுதும் இரண்டு சாட்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல தெளிவாக கட்டளையிட்டிருக்கிறார். அப்ப விவாகரத்து செய்ய விரும்புபவர்கள் விவாகரத்துல பல கட்டங்கள் இருக்குது. என்ன கட்டம்?
தன் மனைவிக்கு அறிவுரை சொல்லணும், படுக்கையை விட்டு ஒதுக்கணும், லேசா காயம் ஏற்படாதவாறு அடித்து அறிவுரைகள் சொல்லலாம். அதற்கு பிறகும் இணைப்பு ஏற்படாவிட்டால் அவங்களோட குடும்பத்துல ஒரு நடுவரை அழைக்கணும். மனைவியோட குடும்பத்துல தன் குடும்பத்துல ஒரு நடுவர் அழைச்சு ரெண்டு நடுவர்களை வச்சு இரண்டு நீதிபதிகளுக்கு முன்னாடி அந்த ஃபேமிலி விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்கு பிறகு குடும்ப பஞ்சாயத்துல ஒரு தீர்ப்பெடுத்து அந்த குடும்பம் சேர்த்து வைக்கலாம் அல்லது பிரிச்சு வைக்கலாம். பிரிச்சு வைக்கிறது தான் முடிவென்று வந்துச்சுன்னு சொன்னா அந்த சபையில இரண்டு சாட்சிகளுக்கு மத்தியிலே கணவன் விவாகரத்து செய்வதாக இருந்தால் கணவன் விவாகரத்தை அறிவிக்க வேண்டும், மனைவி விவாகரத்து செய்வதாக இருந்தால் மனைவி குலாவை அறிவிக்க வேண்டும். இதுதானே முறை. இப்படித்தானே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதானே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நடந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கூட பெண்கள் தனக்கு விருப்பமில்லாதவர்களை திருமணம் முடித்திருந்தால் அவர்கள் சபைக்கு வருவார்கள். நபிகள் நாயகத்தை ஊர் ஜமாத் தலைவராக இருந்த அந்த ஆட்சியிலும் ரசூலுல்லாஹ் தான் தலைவர், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அப்ப தூதராகவும் ஆட்சி தலைவராகவும் இருந்த ரசூலுல்லாஹ்விடம் வந்து அந்த முறைப்பாட்டை செய்வார்கள். ரசூலுல்லாஹ் சாட்சியாக இருந்தால் என்ன செய்வார்கள்? விவாகரத்தை செய்து வைப்பார்கள். அப்ப இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சாட்சிகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையில்தான் விவாகரத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே குர்ஆனிலும் அல்லாஹ் விவாகரத்து செய்யும் போது சாட்சிகளை ஏற்படுத்த சொல்ல சொல்கிறான். பெண்களை அல்லாஹ் தாலா வீணான முறையிலே அவர்கள் அநீதி இழைக்கப்படக்கூடிய நிலையில் அவர்களை கைவிட மாட்டான். அல்லாஹ் தெளிவா சொல்கிறான். இந்த சாட்சியத்தை தேவைப்படும் போது அல்லாஹ்வுக்காக வேண்டி நிலைநிறுத்தவும் வேண்டும். பெண்கள் ஏமாந்து விடக் கூடாது. விவாகரத்து செய்யப்படுகின்ற நேரத்துல அந்த பெண்ணுக்கு மத்தா என்ற ஒரு தொகையை எடுத்துக் கொடுக்க வேண்டும். மத்தா என்பது அந்த பெண் திருப்தியாக கணவனுடைய துணை இல்லாமல் வாழ்வதற்கு திருப்திகரமான ஒரு பொருளாதார வசதியாக இருக்க வேண்டும். அதை யாரு எடுத்து கொடுக்கிறது? அந்த சபையில சாட்சிகளாக இருந்து நடுவர்களாக விசாரித்து அந்த விவாகரத்தை யாரு செய்து வைக்கிறார்களோ அவர்கள் முன்னிலையில சாட்சிகள் மத்தியில் இந்த விவாகரத்து நடந்தால் தான் அந்த மத்தாவை எடுத்து கொடுக்க முடியும். அதே போன்று பெண் இத்தா காலத்தில் அந்த பெண்ணுக்கான செலவையும் முழுமையாக கணவன் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அந்த இத்தா காலத்தில் பெண் கணவனுடைய வீட்டில் தான் இருக்க வேண்டும். அஸ்கினு மின் ஹைசு சகன்தும், நீங்க எங்க குடியிருக்கிறீர்களோ அங்கே உங்களுடைய மனைவிமார்களை குடியமர்த்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். விவாகரத்து செஞ்சிட்டான் என்று இத்தா காலத்துக்குள்ள ஊட்ட விட்டு துரத்த முடியாது. அப்படி துரத்துற கணவன்மார்களுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டு இந்த மார்க்க சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த சபை தேவை, ஒரு இரண்டு சாட்சிகள் தேவை. அதே போன்று குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள் யாருடைய பொறுப்பில் வந்து விடுவார்கள்? குழந்தை குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய நிலையில் தாய் இருந்தால் அதற்கான செலவினங்களை தந்தை கொடுக்க வேண்டும். இது எல்லாத்தையும் செய்வதாக இருந்தால் அதுக்கென்று ஒரு சபையை கூட்டணும். அந்த சபையில சாட்சிகளை ஏற்படுத்தி தான் விவாகரத்து நடக்கணும். இதுதான் இஸ்லாமிய வழிமுறை. இலங்கை நாட்டு சட்டத்திலையும் காதி நீதிமன்றம் என்று நீதிமன்ற முறை இருக்கிறது. அதுல பல திருத்தங்கள் வரணும். ஆனால் தற்போது நிலவுகின்ற காதி நீதிமன்றங்கள்ல கூட காதி நீதிபதி முன்னாடி விவாகரத்து சொல்லப்பட வேண்டும். பிறகு அந்த விவாகரத்துக்கான சாட்சிகள் ஏற்படுத்தப்பட்டு முறைப்படி விவாகரத்து நடக்கணும். இந்த தேவையான மத்தா, கொடுப்பனவு, ஜீவனாம்சம் எல்லாத்தையும் காதி நீதிபதி முறைப்படி அந்த பெண்ணுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும்.
பெண் ஹுலா விடுவதாக இருந்தால் அந்த பெண் கணவன் கொடுத்த மகரை திருப்பி கொடுத்துடணும். அதே நேரத்துல பெண் அந்த ஹுலாவுடைய நேரத்துல கணவனை விட்டு ஒரே அடியாக வெளியே சென்று விடலாம், அந்த வீட்டுல தங்கணும் என்ற தேவை கிடையாது. இந்த எல்லா விதிமுறைகளையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் காதி நீதிமன்றங்களும் நடத்தப்பட வேண்டும். பெரும்பாலும் இந்த விஷயங்கள் காதி நீதிமன்றங்கள் நடைபெறுகிறது. நடைபெறாதவர்கள் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அல் குர்ஆனும் சொல்லுது, நடைமுறையிலும் இருக்கிறது. இதுக்கு மாற்றமாக இந்த அக்குது முறையிலிருந்து கள்ள திருமணங்களை பலரும் செய்து தருகிறார்கள். அவர்கள் தான் எப்படி அந்த கள்ள திருமணங்களை செய்கிறார்களோ அந்த மாதிரியே விவாகரத்தையும் கள்ளத்தனமாக நாலு செவத்துக்குள் அந்த விவாகரத்தை செய்து கொண்டு பெண்களை அநியாயமாக கைவிடுகிறார்கள், பெண்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள். அந்த பெண்கள் சம்பந்தமாக மறுமையிலே அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த சகோதரி இந்த கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். எனவே ஆண்கள் மிச்ச கவனமாக இந்த விவாகரத்து விஷயங்களை இருக்கணும் என்பதையும் மேலதிகமான ஒரு செய்தியாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.